In Pasuram 2, Andal tells us the rules for the fast. All those who want to observe, please listen to this. We need to sing, praising the feet of Lord who sleeps in the ocean of milk. In these days, we should not consume milk or ghee. We should take holy bath early in the morning, not beautify ourselves by keeping eyeliners or by wearing flowers. We should not do things which should not be done. We should not speak words which will hurt others. We should give and help people who come to us for help. We should also go help people voluntarily as much as we can. This is the way to live during the fast. And this is said to Raha Gaulai. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கே. செய்யோ கிரீஷைகள் கெளிரோ பாற்கடலுள். செய்யோ கிரீஷைகள் கெளிரோ பாற்கடலுள். பைய துயில்ற பரமனடி பாடி. பைய துயில்ற பரமனடி பாடி. நெய்யுண்ணோம் பாலுள்ளோம் நாட்காலை நீராடி. நெய்யுண்ணோம் பாலுள்ளோம் நாட்காலை நீராடி. மையிட்டு எழுதோம் மலரிட்டு முடியோம். மையிட்டு எழுதோம் மலரிட்டு முடியோம் செய்யாதன செய்யோம் திக்குறளை சென்றோதோம் செய்யாதன செய்யோம் திக்குறளை சென்றோதோம் ஐயமோ பேச்சையோ ஆந்தனையு கை காட்டே ஐயமோ பேச்சையோ ஆந்தனையு கை காட்டே உய்யுமாறள்ளி உகந்தேலோரம் பாவை உய்யுமார் எள்ளி உகந்தேலோ வையத்து வாழ்விகள்.
செய்ய வேண்டியவற்றையும் விலக்க வேண்டியவற்றையும் சொல்வது இரண்டாவது பாசுரம். இந்த உலகத்தில் வாழும் பேறு பெற்றவர்களே, நாம் மேற்கொள்ளும் இந்த நோன்புக்கான முறைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். திருப்பாற்கடலில் யோக நித்திரை புரியும் எம்பெருமானின் புகழை பாடுவோம். நெய், பால் என்று நாவிற்கு ருசியான பண்டங்களை தேடி உடமாட்டோம். விடியற்காலை எழுந்து நீராடுவோம். உடம்பை அழகுபடுத்திக் கொள்ளும் கண்ணிற்கு மையிடுதல், கூந்தலுக்கு மலரால் அலங்கரித்துக் கொள்வனவற்றை தள்ளி வைப்போம். செய்யத்தகாதவற்றை ஒருபோதும் செய்ய மாட்டோம். கோள் சொல்லவே மாட்டோம். முடிந்த அளவு தான தர்மங்கள் செய்வோம். உய்வதற்கான வழியை நினைத்து இந்த நோன்பிலே ஈடுபடுவோம் என்று கௌளை ராகத்தில் பாடுவதே இரண்டாவது பாசுரத்தின் சாராம்சம்.